ஐயா குமார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இப்போ ஒரு எழுத்தாளராக மிகச்சிறந்த ஆளுமையாக பல நூறுக்கணக்கான புத்தகத்தை படித்திருப்பீர்கள். அதாவது எப்பொழுதும் அந்த வரலாற்றை முழு பூசணிக்காயை சோறிலே முறைக்க முடியாது. எந்த பக்கமாக இருந்தாலும் சரி, இந்த பக்கமாக அந்த பக்கமாக இருந்தாலும் சரி, நான் அதை பேசவில்லை. இந்திய சுதந்திரத்திற்காக காங்கிரஸ் இயக்கம், இன்றைக்கு இருக்கக்கூடிய ராகுல் காந்தியோ சோனியா காந்தி இயக்கத்தை சொல்லவில்லை, காங்கிரஸ் இயக்கத்தில் பல பேர் இருந்தார்கள். அதிலே சுபாஷ் சந்திர போஸ் ஒரு அங்கமாக இந்திய தேசிய இராணுவம் மிக பெரும் பங்காற்றியது. நான் ஏற்கனவே பல வரலாறுகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இன்னும் நிறைய தரவுகள் நம்மிடத்தில் மலைபோல் குவிந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் மரியாதைக்குரிய தமிழக கவர்னர் அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
எல்லோருக்கும் வணக்கம். அதாவது இந்தியாவுக்கும் முப்பத்தெட்டு கோடி என் தேச மக்களுக்கும் விடுதலையை கொண்டு வர விடுதலை போராம் சுதந்திர போரை சுபாஷ் சந்திரபோஸ் என்ற நான் என் கடைசி மூச்சு இருக்க வரை நடத்துவேன். சுதந்திரத்தை அடைந்த பின்பும் அதை காத்து நிற்பேன். இது என் தலையாய கடன் என்று அவர் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் நாற்பத்தி மூன்றில் சிங்கப்பூர்ல ஐஎன்ஏ இந்திய தேசிய இராணுவம் என்கிற அமைப்பில் த தலைமை பொறுப்பை ஏற்ற அன்று பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு அவர் அதன்படி வாழ்ந்தவர். அதாவது தேசபக்தி என்றால் வீரத்தின் விளைநிலம், தியாகத்தின் முழு உருவம். தேசபக்திக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒரு எடுத்துக்காட்டு என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்று சொன்னால் எனக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் என்னவென்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் நான் அந்த அமைப்புக்கு செக்ரட்டரியா இருந்தேன். சென்னை அகில இந்திய செக்ரட்டரி கேப்டன் தாசன் அவர்கள் சேர்மன், நான் செக்ரட்டரியா இருந்தேன். அந்த காலகட்டத்தில் தான் நேதாஜிக்கு சிலை வைக்க வேண்டும் என்று சட்டக்கல்லூரி முன்னால் போராட்டம் நடத்தியவன். சுதந்திர போராட்ட வீரர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு அதற்கு அரசும் அனுமதி கொடுத்தது, சிலை வைக்கப்பட்டது. அதே போல் அவருக்கு விடுமுறை அறிவிக்க வேண்டும், ஜனவரி இருபத்தி மூணு விடுதலையாக ஒரு நாள் அவருக்கு பிறந்த நாளாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அதுவும் அறிவிக்கப்பட்டது. காரணம் என்னென்று சொன்னால், இப்ப எல்லாத்தையும் எல்லாரும் பேசினார்கள். ஆளுநர் அவருடைய பற்றுதலின், அவர் நேதாஜி மேல இருக்கிற பற்றுதலினால் சொன்ன வார்த்தையாக தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அவருடைய போராட்டமும் அவருடைய போராட்டத்தினுடைய தேசப்பற்றையும் யாரும் குறை சொன்னால் அவர் அவர்கள் இந்தியராக இருக்க முடியாது.
சரி,
ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு தியாகி. படித்தது அதாவது ஒரிசாவில் கட்டாக்கில் அவங்க வீட்டுக்கெல்லாம் நான் போயிருக்கேன், கல்கத்தாவுக்கும் நான் போயிருக்கிறேன். அவர் ஒரிசாவில் கட்டாக்கில் பிறந்தார். கட்டாக்கில் ஆரம்ப கல்வி, அதுக்கப்புறம் க கல்கத்தாவில் வந்து கல்லூரி வாழ்க்கையை முடித்து விட்டு அவர் ஐசிஎஸ் படிப்பதற்கு லண்டன் போயிட்டு இருக்கும்போது தான் ஜாலியன் வாலாபாக் சம்பவம் அதுல நடந்து ராத்திரி ராத்திரி இவர் விக்டோரியா ஹோ ஹோட்டல்ல ஸ்டே பண்றார். அதே ஹோட்டல்ல அந்த டயருக்கு வந்து பாராட்டு விழா நடக்கிறது. மறுநாள் பாராட்டு விழா பதினெட்டாயிரம் பவுன் கொடுத்து அவரை கௌரவிக்கிறாங்களாம். இந்தியாவுல பெரிய போராட்டத்தை சாதித்து விட்டார் ஜெனரல் டயர் அப்படின்னு சொல்லி பாராட்டு கூட்டம் நடக்க போகிறது. அந்த கூட்டத்துல அந்த கூட்டம் ஒரு ஹாலில் நடக்குது, இன்னொரு கூட்டத்துல இவருக்கு பாராட்டு விழா. அந்த பாராட்டு எல்லாரும் பாராட்டு பேசுறாங்க. வேர்ல்டு லெவல்ல நாலாவது மாணவரா ஐசிஎஸ் பாஸ் பண்றார். பாஸ் பண்ணி ஏற்புரை இவர் படிக்கணும். படிக்கும் போது சொல்றாரு, நான் எல்லாரும் எனக்கு என்ன என் தாயிட்ட செய்து செய்து கொடுத்த சபதத்தின் காரணமாக நான் ஐசிஎஸ் முடித்து விட்டேன், என் கடமை முடிந்தது, இனி நான் என் தாய்நாட்டுக்காக விடுதலைக்காக நான் போராட போகிறேன், அதக ஆகையால் என்னை மன்னித்து விடுங்கள், இந்த பட்டம் எனக்கு தேவையில்லை என்று பட்டத்தை சரண்டர் பண்றார். அங்க இருக்கிற இந்தியா ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் எல்லாம் ஆறுதல் சொல்லி அதெல்லாம் செய்யறது தவறுன்னு சொல்றாங்க. அதை எல்லாத்தையும் மீற தயவு செய்து என்னை வற்புறுத்தாதீர்கள், நான் இவ்வளவு படித்து விட்டு ஏன் நான் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு வெள்ளக்க அவங்கள்ட்ட சேலரியை வாங்கிட்டு நான் அவங்களுக்காக வேலை செய்ய மாட்டேன், ஆகையினால நான் என் பதவியை அப்படி அப்படி திறந்துட்டு இங்க வந்தவர். அவர் வர்றதுக்கு முன்னால தாயார் வந்து பெட்ரிட்டன் மாதிரி ஆயிட்டாங்க, படுக்க படுக்கையில வந்துட்டாங்க. ஏன்னா ஏன்னா மகன் படிக்கணும்னு ஆசைப்பட்டார்கள், படித்து முடித்து இப்படி சரண்டர் பண்ணி விட்டானே என்று எல்லாம் ரேடியோல செய்தி, அந்த காலத்துல ரேடியோல தான் செய்தி. அதுக்கப்புறம் அவங்க வரும்போது அவர் வரும்போது அந்த அம்மா படுக்கையில இருக்காங்க, என்ன நீ ஏன் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி அப்புறம் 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 சரியாயிட்டுன்னு வச்சுக்கோங்க. அப்படி வந்தவர் வந்து சி ஆர் தாஸை சந்தித்து அங்கிருந்து காந்தியை காந்திக்கு கடிதம் கொடுத்து காந்தியோடு அனுப்பி, பிறகு காந்தியை சந்தித்து காந்தியோடு முதல் போராட்டத்தில் கலந்து கொண்டு, அதற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்துல ஆரம்பிக்கப்பட்ட காங்கிரஸ், ஏஓ ஹியூம், வெட்ரபன், தாதாபாய் நவ்ரோஜி இவர்களால் துவக்கப்பட்ட காங்கிரஸில் அவர் இருந்து முதல் வருஷ போராட்டத்தில் கலந்து கொண்டு காங்கிரஸ்ல அப்போவே மிதவாதம் தீவிரவாதம் ரெண்டு அமைப்பு உருவாகி ரெண்டு அணியாக செயல்பட்டு அதுல இருந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கோபாலகிருஷ்ண கோகலே, லாலா லட்சுமித் ராய் அந்த குரூப் எல்லாம் எல்லாருமே விலக ஆரம்பித்தார்கள். அப்பதான் ஹெக்டேவார், அப்ப அதுக்கு முன்னால்தான் ஹெக்டேவார் அங்க கூட இருந்தார். அது கடைசியில கோபாலகிருஷ்ண கோகலே போன்றவர்கள், திலகர் போன்றவர்கள் மிக்க அறைகூவல், இந்த நாட்டில இந்த காங்கிரசும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பெரிய பலனளிக்காது போல் இருக்கிறதே, ஆகையினால இந்த பண்பாடுகளையும் இந்த நாட்டில் இருக்கிற பல்வேறு மதங்களையும் பல்வேறு இனங்களையும் ஒன்றிணைக்க வேண்டும், இதன் மூலம் தான் நம்ம நாட்டுக்கு ஒற்றுமை வளர முடியும் என்கிற கோணத்தில் திலகர் சொன்ன திலகர் கொடுத்த வேண்டுகோள் இது. எதிர்காலத்து அவர் படுக்கையில் அவர் இருபது இருபத்தி ஒண்ணுல இறந்து விட்டார், இருபதுல இறந்து விட்டார். அவர் இறந்ததுக்கு பிறகு அவர் வைத்த வேண்டுகோளும் அவருடைய விருப்பமும் அதைத்தான் இருபத்தி ஐந்துல திரு ஹெக்டேவார் அதை ஒரு இயக்கமா ஆரம்பித்தார்.
சரி
மக்களை மக்கள்கிட்ட தேசபக்தி வர வேண்டும், மக்களை தனியா அதுக்கு அதை அரசியல் சார்ந்ததுன்னு சொல்ல முடியாது, அரசியல் கட்சியா வரலையே தவிர இளைஞர்கள்ட்ட ஒழுக்கத்தையும் நாட்டுப்பற்றையும் வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த அமைப்பு ஆர் எஸ் எஸ் ஆரம்பிக்கப்பட்டது.
சரி,
அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் அதுல இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் பூரா இருந்துகிட்டு இருக்காங்க.
ரைட்.
நேதாஜியை பத்தி அவருடைய நேதாஜியினுடைய வாழ்க்கையை அவர் புரிந்து கொண்டு நேதாஜியினுடைய வீர உணர்ச்சியோட அவர் பேசியிருக்காருன்னு தான் நீங்க பார்க்கணுமே தவிர இந்த நேதாஜியை பத்தி சொல்லுங்க.
திரு குமார், மிகச் சிறப்பாக பேசினாலும் ஒரு கேள்வி நான் உங்கள்கிட்ட வைக்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆர்எஸ்எஸ் அமைப்பை பற்றி மிகச்சிறப்பாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதில் நமக்கு மாற்று கருத்து இருக்கக்கூடாது, இருக்கவும் செய்யவில்லை ஒரு விவாதத்தின் பால். அடுத்த ஒரு லின்லித் வைஸ்ராய் டு ஜெட்லாண்ட் மற்றொரு கருத்தை தெளிவாக தெரியும். நிறைய கருத்துக்கள் அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் சாவர்கர் ஒரு சின்ன மாறுபாடை செல்கிறார். நீங்கள் ஆர்எஸ்எஸ் ஏன் போராடவில்லை என்ற மாறுபட்ட கருத்து ஒன்று இருக்கிறது. இந்தியாவை கலந்தாசிக்காமல் ஆங்கிலேயர்கள் இந்திய இராணுவத்தை செகண்ட் வேர்ல்டு வாருக்கு கொடுக்கின்ற போது காங்கிரஸ் கட்சியினுடைய இருக்கக்கூடிய அன்றைய இடைக்கால மாகாண மாகாண சபையினுடைய அனைவரும் ரிசைன் செய்கிறாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் ஒரு கட்டளை பிரிக்கிறது. என்ன சொல்லுகிறாங்கன்னா, ஆங்கிலேயர்களோடு இந்துக்கள் பரஸ்பரம் நட்போடு இருக்க வேண்டும். இதெல்லாம் ஆதாரமான செய்திகள், போற போக்கில் பேசிட்டு போக முடியாது.
ஆமா ஆமா.
வைஸ்ராயிடம் எடுத்து கூறினார். ஏன் அவர் சொல்றார், இந்துக்கள் ஆங்கிலேய ஆதரவாக இராணுவத்தில் சேர பணித்திருக்கிறார் ஐயா சாவர்கர் அவர்கள், இந்து மதத்தை இராணுவமயமாக்குவதே முக்கியமான வேலை என்கின்றார். ஒரு சுதந்திர போராட்டத்தில் இந்தியர்களாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடத்தில் அந்த வெள்ளையரை வெளியேற்ற வேண்டிய நேரத்தில் சாவர்கர் should be என்ற வார்த்தை அங்கே பணிக்கப்பட்டிருக்கிறது ஆங்கிலத்தில். இறைவேறும் கண்டிப்பாக ஆங்கிலேயர்களால் இணைந்திருக்க வேண்டும் என்பது கருத்தில் நான் மாறுபடுகிறேன். நீங்கள் அதுக்கு என்ன நியாயத்தை கற்பிக்கப் போகிறீர்கள்?
அதாவது இந்தியா இந்தியாவில ஒரு குண்டூசியை கூட கண்டுபிடிக்க இந்தியாவால எதுவுமே செயல்பட முடியாது, பயிற்சியும் கிடையாது.
சரி சரி
அதுக்கு பய அப்ப வந்து எல்லாருமே சொன்னாங்க, சாவர்கர் மட்டும் சொல்லல, எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, அப்ப அன்னைக்கு இருந்த தலைவர்கள் காந்தி உட்பட ரெண்டாவது உலக, ஏன்னா முதல் உலக யுத்தத்துல ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டது, இந்தியாவுக்கு விடுதலைக்காக நாங்க அதை பத்தி பரிசீலிப்போம் கொடுக்கப்பட்டு அது மீறப்பட்டது பிரிட்டிஷாரால். ரெண்டாவது அதே வார்த்தை வார்த்தையை நீங்க போராட்டத்தில் கலந்து கொண்டால் இந்தியாவுக்கு சுதந்திரம் அளிப்பதை பற்றி நாங்கள் பரிசீலிப்போம் என்று வார்த்தைகள் கொடுக்கப்பட்டது. அந்த வார்த்தைக்கு இப்ப ஒரு ஒரு வெல் எக்யூப்டா இருக்கிற ஒரு ராணுவம் நம்ம நாட்டை ரூல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அதுல கொஞ்சம் பேர் சேர்ந்து அந்த பயிற்சியை பெற்று நம்ம அவங்களே எதுக்கணும்னாலும் கூட அதுக்கு நமக்கு நமக்கு முறையான பயிற்சி வேணுங்கிற அடிப்படையில் சொல்லப்பட்ட வார்த்தை தான். அப்படி பல பேர் சொல்லியிருக்காங்க, சாவர்கர் மட்டும் சொல்லல, பல பேர் சொல்லியிருக்கிற வாக்குறுதி தான்.
சரி. அப்படின்னால் இல்ல இல்ல இப்ப நீ நீங்க நீங்க இப்ப குமார் சொல்றது என்ன எப்படி எடுத்துக்கிறேன்னா, காங்கிரஸ் ஆர்எஸ்எஸ் திட்டம் என்னன்னா, இது மாதிரி கடும் போக்குவாதத்தை முன்னெடுக்காமல் ஒரு ரகசியமாக ஒரு இணக்கமாக போய் இந்தியாவிற்கு நலனை பெற்றுவிடலாம் என்பதற்காக இரண்டாம் உலகப் போரில் இந்துக்கள் அனைவரும் ஆங்கில மிலிட்டரியோடு இணைய வேண்டும் என்று சொன்னார்.
இப்ப
அப்படித்தானே?
ஆமா, அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான்.
அப்படித்தான் அப்படித்தான். ரைட் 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 எடுத்துக்கிறேன்.
அதாவது அதாவது அப்படித்தான். அது அது இப்ப இந்த ஐஎன்ஏ பத்தி சொன்னாருன்னு சொல்லியிருக்கீங்களே, ஐஎன்ஏ என்பது முதல்ல இந்தியன் இண்டிபெண்டன்ட் லீக் என்று இருந்தது.
ம் ஓகே ஓ
இந்தியன் இண்டிபெண்டன்ட் லீக் அது வந்து ராஸ் பிகாரி போஸ் என்பவரால் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலே ஆரம்பிக்கப்பட்டது. அந்த அமைப்பு வெளிநாட்டில் ஆரம்பிக்கப்பட்டு இந்திய விடுதலைக்காக இயக்கப்பட்டது.
சரி சரி சரி
அதில் தான் பின்னால சுபாஷ் சந்திர போஸ் அதுல அதுலதான் அதை பேரை மாத்தி இந்தியன் நேஷனல் ஆர்மி என்று ஆரம்பித்து அதுல லட்ச ஆயிரக்கணக்கான பேர் சேர்ந்தார்கள்.
எஸ்
பர்டிகுலரா தமிழ், மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கோயம்புத்தூர், இந்த மாதிரி மாவட்டங்கள்ல இருந்து நிறைய பேர் அதுல, தஞ்சாவூர், இப்ப இந்த ஐந்து மாவட்டங்கள்ல இருந்து நிறைய பேர் அதுல சேர்ந்தார்கள்.
சரி,
அதனாலதான் அவர் ஒரு இடத்துல சொல்லும் போது நான் அவர் அவர் நான் இந்திய தமிழர்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன், நான் மீண்டும் பிறந்தால் தமிழனாக பிறக்க வேண்டும் என்று அவரும் சொல்லியிருக்கிறார்.
பேசுவோம். சரி
விவேகானந்தரும் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார், சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் சொல்லியிருக்கிறார்.
சரி சரி சரி,
அதெல்லாம் வைத்து தான் அவர் சொல்லியிருக்கிறார். ஆளுநரை இதற்கு நீங்க குற்றம் சாட்டி குற்றவாளி கூண்டில் நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ரைட்
அவர் சொல் அவர் சொல்வதற்குரிய தகுதியை பெற்றவர் சுபாஷ் சந்திர போஸ்.
ரைட் ரைட், வரேன். நன்றி குமார் சார். சார்
அதாவது
ஜனநாயகமா?
சுர் அல்ல
அதாவது இல்ல இல்ல ஆஹ் நான் சொல்லிடுறேன், சுருக்கமா
காந்தி ஜனநாயகம்
ஐயா குமார் பேசட்டு பேசட்டு.
சொல்லிடுறேன் சுருக்கமா சொல்லிடுறேன். அதாவது ஆயிரத்தி செகண்ட் வேர்ல்டு வார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தஞ்சுல முடிந்து விட்டது.
ஆ சுருக்கமா.
செகண்ட் வேர்ல்டு வார் முடிந்ததுக்கு பிறகு ஸ்டாலின், அமெரிக்க ஜனாதிபதி வின்ஸ்டன் சர்ச்சில் எல்லோரும் அமர்ந்து பேசி, ஜெனீவாவில் உட்கார்ந்து பேசி, இரண்டு யுத்தங்கள் உலகம் சந்தித்திருக்கிறது, கோடிக்கணக்கான மக்கள் இறந்திருக்கிறார்கள், பல்லாயிரம் கோடி சேதம் ஏற்பட்டிருக்கிறது, இது தொடரக்கூடாது என்று காலனி ஆதிக்க நாடுகள் எல்லாம் விடுவிக்க வேண்டும் என்று ஒரு ஏகமனதாக ஒரு தீர்மானத்தை எடுத்து, அந்த தீர்மானம் இந்திய விடுதலைக்கு ஒரு ஒத்துழைப்பாக இருந்தது.
அதற்கு முன்னதாகவே
இல்லை
அதே சமயத்தில்
இந்தியர்கள் போரில்
ஒரு இல்லை அவர் பேசி முடிக்கட்டு,
அதே சமயத்தில் ஒரு நிமிஷம் ஒரு
ஈடுபடுவதற்கு நாங்கள் விடுதலை தருகிறோம்
பேசி பேசி முடிக்கட்டு.
நிமிஷம் தலையிடாதீங்க சார்,
என்று சொன்னது உண்மையா இல்லையா?
இதயத்தில் சார், இதயத்தில் சார் நேரம் முடிஞ்சு.
தலையிட தலையிடாதீங்க.
நாங்கள் விடுதலை தருகிறோம், இந்திய
அதே சமயத்தில் இல்ல இல்ல ஒரு
இதயத்தில் சார் நேரம் முடிஞ்சு.
இந்தியர்கள் போரிலே கலந்து கொள்ள வேண்டும், உலக போரில் கலந்து கொள்ள வேண்டும் சொன்ன வாக்குறுதியை பிரிட்டிஷ்காரர்கள்
நிமிஷம் இருங்க, தலையிடாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அதே சமயத்தில் சுபாஷ் சந்திர போஸுடைய
இதயத்தில் சார் நேரம்
கொடுத்தார்கள்.
சுபாஷ் சந்திர
முடிஞ்சு.
அது மட்டுமல்ல,
போஸுடைய
இருங்க சார், இருங்க சார்.
இந்தியர்களுடைய
சார்
ஆயுதம் ஏந்திய, கொஞ்சம் இருங்க சார், சார் கொஞ்சம் இருங்க.
சுயாட்சியையும் கொடுத்து விட்டது.
சார் சார் கொஞ்சம் இருங்க சார்.
அதே சமயத்தில் சார் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
அவர் வெளியே வெளியே இருந்து பேசுறாரு சார். அவர் வெளியே இருந்து குமார் சார் சொல்லுங்க. குமார் சார்
சுபாஷ் சந்திர சுபாஷ் சந்திர போஸுடைய
இருங்க சார்.
என்னங்க
ஆயுதம் ஏந்திதான் போராட வேண்டும். உலகத்தில் அத்தனை போராட்டங்கள் இப்படி நடந்திருக்கிறது என்பதை ஒரு துளி குறை சொல்லவும் முடியாது.
ஆ
ஆனால் மகாத்மா காந்தியுடைய போராட்டம் மக்களிடம் வெற்றி பெற்றதற்கு காரணம் என்னவென்றால் அஹிம்சா.
ம் ம்
தன்னுடைய உடலை வருத்தி தன்னுடைய உடலை வருத்தி மற்றவங்களை ஈர்க்கிற ஒரு பாணியை முதல் முதல் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினதே மகாத்மா காந்தி தான்.
correct, very good, very good.
அந்த பாணியை தான் அதனால தான் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க.
சரி ம் ஐயா சொல்லுங்க.
அதனால கடைசியில ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறேன். இப்ப எல்லாரும் காந்தி ஒண்ணு, சுபாஷ் சந்திர போஸ் ஒண்ணு, ரெண்டு ஆங்கிலா பார்க்க வேண்டியதில்லை.
சரி
நாற்பத்தி ஐந்துல சுபாஷ் சந்திர போஸை பத்தி அருணாச்சலம்ங்கிற ஒரு எழுத்தார் ஒரு புக்கை எழுதி காந்திட்ட முடிவுரை எழுத கொடுக்கிறார்.
சரி சரி, ரைட் ரைட்
அதுல அவர் எழுத்தார், சுபாஷ் சந்திர போஸ் என்னோட முதல் வரிசையிலிருந்து போராடும் போது அவரை நான் சரியாக மதிப்பிடவில்லை.
ரைட்
அவர் அந்தமான்ல தேசிய கொடியை ஏற்றி உலகத்துல ஒன்பது நாடுகளை அங்கீகரிக்கும் பொழுது நான் அவரை மதிப்பிடவில்லை.
ரைட்,
அவர் பணம் திரட்டியதும் போர் திரட்ட போர் நடத்திய முறையவும் நான் அங்கே நான் சரியாக மதிப்பிடவில்லை.
சரி சரி,
இப்போது அவர் என்னிடம் இல்லை என்று சொல்ற வார்த்தையை என் செவி கேட்க மறுக்கிறது என்று அவர் அது முடிவுரை எழுதியிருப்பார்.
ரைட் ரைட்.
அப்படித்தான் அவங்களுக்குள்ள இருந்தது, தேசப்பட்டு
நன்றி நன்றி
ஒரே வரி.
இருந்தது.
நன்றி. இல்லை நேரம் இல்லை, நேரம் நேரம் இல்லை.
அதே போல R S S R S S யாரும் அதாவது நீங்க தவறா பயன்படுத்தாதீங்க.
ரைட்
ஆர் எஸ் எஸ் வந்து ஒரு புனிதமான இயக்கம்.
ரைட்,
அந்த கட்டமைப்புல தான் இன்னைக்கு இந்த நாடு பாதுகாக்கப்பட்டிருக்கு என்பதை மட்டும் நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.
ஜெய்ஹிந்த்.